வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். நம் நாட்டின் பாதுகாப்பு திறன் உலகத்தின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் வணிகம், ஆராய்ச்சி மற்றும் முதலீடுகளை கவரும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். வேளாண் மின் இணைப்புகளால் தமிழ்நாட்டில் 3,38,380 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருப்பதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றிரவு புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மஸ்கட்டில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஆடவர் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நம் நாட்டின் பாதுகாப்பு திறன் உலகத்தின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். உதகை வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் பயிற்சி அதிகாரிகளிடையே இன்று உரையாற்றிய அவர், இந்திய பாதுகாப்பு படையின் பல்வேறு பிரிவுகளில் வலிமை மிக்க பெண்கள் செயலாற்றுவது குறித்து பெருமிதம் வெளியிட்டார். உலகின் மிக கடினமான சியாச்சின் மலை உச்சியிலும் பெண் பாதுகாப்பு படை வீராங்கனைகள் துணிச்சலுடன் பணியாற்றி வருவதாக அவர் எடுத்துரைத்தார். நாட்டின் பல்வேறு பிரிவுகளில் மகளிர் செயலாற்றுவது குறித்து அவர் பெருமிதம் வெளியிட்டார். கடற்படை பிரிவில் பெண்கள் முன்னிலை வகிப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த குடியரசுத் தலைவர், எழுச்சிமிகு இளம் வீராங்கனைகள் அக்னி வீரர்களாக செயலாற்றுவதாக எடுத்துரைத்தார். தேசத்தை முதன்மையான இலக்காக கொண்டு பாதுகாப்பு படையினர் செயலாற்றுவது குறித்து பெருமிதம் வெளியிட்ட அவர், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் ராணுவ தளவாடங்களின் தரத்தை சுட்டிக்காட்டினார். சுயசார்பு உணர்வுடன் இந்தியா செயலாற்றுவது குறித்து பெருமிதம் வெளியிட்ட அவர், 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்திய தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக புகழாரம் சூட்டினார். சர்வதேச அமைதிக்கான இந்தியாவின் நிலைப்பாட்டை பாராட்டிய குடியரசுத் தலைவர், பல்வேறு துறைகளில் படைப்பாற்றல் திறனுடனும் தற்சார்பு எழுச்சியுடனும் செயலாற்றும் இந்தியாவின் நவீன தொழில்நுட்பங்களை பாராட்டினார். முன்னதாக வெலிங்டன் ராணுவ பயிற்சி மையத்தின் போர் நினைவு சின்னத்தில் குடியரசுத் தலைவர் மலரஞ்சலி செலுத்தினார். பயிற்சி அதிகாரிகளுடனும் அவர் கலந்துரையாடினார். பழங்குடியின மக்களை நாளை சந்தித்து கலந்துரையாடும் குடியரசுத் தலைவர் அவர்களின் கலாச்சார நடன நிகழ்ச்சிகளையும் பார்வையிடுகிறார். தொடர்ந்து நாளை மறுநாள் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளார். இதனிடையே குடியரசுத் தலைவரின் திருவாரூர் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக நாளையும் நாளை மறுநாளும் திருச்சி மாவட்டத்தில் ட்ரோன் உட்பட ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார். வணிக நிறுவன குழுவிற்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பிரச்சினைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் இன்றும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன.
மக்களவை இன்று கூடியதும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையின் மையப்பகுதியில் குழுமி இப்பிரச்சனையை எழுப்பி முழக்கமிட்டன. அவையில் அமைதி காக்க அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா விடுத்த கோரிக்கையை யாரும் செவிமடுக்காத நிலையில் கேள்வி நேரத்தை அவைத்தலைவர் தொடர்ந்து நடத்த முற்பட்டார். ஆனால் அமளி தொடரவே அவை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் அவைத்தலைவர் ஒத்திவைத்தார். மாநிலங்களவையிலும் இதே பிரச்சினை எதிரொலித்ததால் அவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. இதனிடையே நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் நடத்தை குறித்து கண்டனம் தெரிவித்துள்ள நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தேவையற்ற அமளியில் ஈடுபடுவதாகவும் இதனால் புதிய உறுப்பினர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்க இயலவில்லை என்றும் குறை கூறினார். இந்நிலையில் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு கால நீட்டிப்பு கோரி இக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் கொண்டு வந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முன்னதாக வயநாடு மற்றும் நாண்டட் மக்களவை தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் திருமதி பிரியங்கா காந்தி மற்றும் திரு ரவீந்திர சவான் இன்று மக்களவையில் உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். சர்வதேச அளவிலான வணிகம், ஆராய்ச்சி மற்றும் முதலீடுகளை கவரும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று மத்திய வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு துறைகளில் இந்தியாவின் வளர்ச்சியால் இந்நிலை எட்டப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மின்னணு இந்தியா பிரச்சாரம் நாட்டில் டிஜிட்டல் புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்த அமைச்சர் தரவு மையம், செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி, உலகளாவிய திறன் மேம்பாட்டு மையம் போன்றவை இதற்கு சான்றாக திகழ்கிறது என்றார். காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் அமைந்துள்ள சங்கரா பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று பங்கேற்கிறார். 2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள அமைச்சர் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார். ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் திரு ஹேமந்த் சோரன் இன்று மாலை பதவியேற்கிறார். ராஞ்சியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கெங்வார் அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். பட்டய கணக்காளர்கள் தொடர்புடைய சைபர் வலைதள குற்றச்சாட்டுகள் குறித்த சோதனைகளை அமலாக்க இயக்குநரகம் இன்று மேற்கொண்டுள்ளது. QR code மோசடி, பகுதி நேர வேலை தொடர்பான ஊழல் குற்றங்கள் தொடர்பாக இந்த தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. டெல்லி பிஜ்வாசன் பகுதியில் அமலாக்க இயக்குநரக அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவர்கள் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சர்வதேச ஆள்கடத்தல் சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமையும் 6 மாநிலங்களில் உள்ள 22 இடங்களில் விரிவான சோதனைகளை இன்று மேற்கொண்டு வருகிறது. கோவா பனாஜியில் 55வது சர்வதேச திரைப்பட விழா இன்றுடன் நிறைவடைகிறது. இன்று மாலை நடைபெறும் விழாவில் சிறந்த திரைப்படத்திற்கான தங்கமயில் விருது உட்பட பல்வேறு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் வேளாண் மின் இணைப்புகளின் எண்ணிக்கை கடந்த 3 ஆண்டுகளில் பெருமளவு உயர்ந்துள்ளதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார்.
சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் 1,69,564 புதிய வேளாண் மின் இணைப்புகள் இக்காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதற்காக மின் கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த இணைப்புகள் வழங்கப்பட்டதன் மூலம் 3,38,380 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருப்பதையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். தமிழகம் முழுவதும் 13,749 ஹெக்டேர் விளைநிலங்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளதாக மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். தஞ்சையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை ஆய்வு செய்த பின் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூர்வாராத வாய்க்கால்கள் தூர்வார நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
அதிகமான மழை பெய்த காரணத்தால் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 13,000 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கியிருக்கிறது. துறையினுடைய அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகமும் கண்காணித்து கணக்கெடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 947 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கியிருக்கிறது. மழை விட்ட பிறகு தண்ணீர் வடிகின்ற நிலையை பொறுத்து அது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் உரிய நஷ்டஈடுகள் வழங்குவதற்கு அடிப்படை கணக்கெடுக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது.
இதனிடையே நாகை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சேதமான பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றார்.
எந்தெந்த பக்கம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து பாதுகாப்பான இடத்தில் இருக்கின்றார்களோ, அவருக்கான உணவுகள் வழங்கப்படுகின்றன என உறுதி செய்திருக்கின்றோம். மொத்தமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து 5400 ஹெக்டேர்ஸ் வந்து தண்ணி போயிருக்குது அப்படின்னு சொன்னா, அது கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து 3400 ஹெக்டேர்ஸ் வந்து நம்ம தலைஞாயிறு பகுதியில் மட்டுமே இங்கே அதிகமாக இருக்கு. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் அது வடிகால் ப்ராப்பராக அது வடிஞ்சு போயிடுது தண்ணி. அது மழையெல்லாம் வடிந்ததுக்கு பிறகு எங்கெங்கெல்லாம் பாதிப்பு, அதை மாவட்ட நிர்வாகம் நமக்கு தரும்போது எப்படி ஒவ்வொரு வருடமும் அதுக்கான நிவாரணம் வழங்கப்படுமோ அந்த மாதிரி நிவாரணம் கண்டிப்பாக வழங்கப்படும்.
தமிழ்நாட்டில் 3 திருக்கோவில்களில் இன்று குடமுழுக்கு நடைபெற்றதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு சென்னையில் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதி வேப்பூர் ஒன்றியம் ஒதியம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் சிவசங்கர் தேர்வை வெல்வோம் 10ஆம் வகுப்பு மாணாக்கருக்கான வழிகாட்டி வினாடி வினா தொகுப்பினை இன்று வழங்கினார். கைவினைஞர்களின் வாழ்வை மேம்படச் செய்வதே பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் நோக்கம் என்று பிஜேபி தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில் 18 வகையான பாரம்பரிய தொழில்களில் ஈடுபட்டுள்ள கைவினைஞர்கள் இத்திட்டத்தால் பயன்பெறுவர் என்றார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் காரைக்கால் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இரவு புயலாக வலுப்பெறக்கூடும். இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி காலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடற்கரை பகுதியில் பலத்த சூறை காற்று வீசுவதோடு கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பழவேற்காடு கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றம் தொடர்ந்து இரண்டாவது நாளாக அதிகரித்து காணப்படுகிறது. கடலில் இயல்புக்கு மாறாக சுமார் 10 அடிக்கு மேல் கடல் அலை சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் தொடர்ந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. பலத்த சூறைக்காற்று வீசுவதால் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு குடியிருப்புகளுக்குள் கடல் நீர் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மீனவ கிராம மக்கள் அச்சத்துடன் உள்ளனர். பாதுகாப்பான இடங்களுக்கு மீன்பிடி உபகரணங்களை எடுத்துச் சென்று பாதுகாக்கும் பணியிலும் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
மஸ்கட்டில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஆடவர் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நம் நாட்டின் பாதுகாப்பு திறன் உலகத்தின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் வணிகம், ஆராய்ச்சி மற்றும் முதலீடுகளை கவரும் நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக மத்திய வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். வேளாண் மின் இணைப்புகளால் தமிழ்நாட்டில் 3,38,380 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்றிருப்பதாக மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றிரவு புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மஸ்கட்டில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஆடவர் ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.